உங்களோட ஸ்கேல்ப்பு ஒரு மாதிரி அரிச்சுக்கிட்டே அண்ட் டேண்ட்ரஃப் ஃப்ளேக்கி ஃப்ளேக்கியாக அதிகமாக அண்ட் முடி உடஞ்சி கொட்டுதா? அப்போ இந்த ஹேர் பேக்கை ட்ரை பண்ணுங்கள். Welcome to Sai's Natural Beauty. So நான் இந்த ஹேர் பேக்குக்கு ஃபஸ்ட்டு வெந்தயம் தான் எடுத்திருக்கேன். இந்த வெந்தயத்தில் பார்த்தீங்கன்னா anti fungal and anti inflammatory properties அதிகமாக இருக்குது. இது வந்து நம்மளுக்கு டேண்ட்ரஃப் அண்ட் ஒரு மாதிரி ஸ்கேல்பில் வந்து ரொம்பவே வெள்ளையாக ஏடு மாதிரி வர்றது அண்ட் ரொம்பவே க்ரீஸியாக இருக்கிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே இந்த ஃபெனுக்ரீக் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கிறது, ரொம்பவே வறண்டு போய் அதனாலையும் வரக்கூடிய டேண்ட்ரஃப் எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு இந்த வெந்தயம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் நிறையவே ப்ரோட்டீன் அண்ட் அயன் எல்லாமே இருக்குது. இது ஃபுல்லாக நம்ம ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணி பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாயில்ட் ரைஸ் வாட்டர், அதாவது நம்ம வந்து சாதம் வடித்த தண்ணியை எடுத்திருக்கேன். இந்த தண்ணியில் பார்த்திங்கன்னா அமினோ ஆசிட் அதிகமாக இருக்குது. இது வந்து நம்ம ஹேர் ஃபாலை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் அண்ட் ஸ்பிளிட்டன்ஸ் அதிகமாக இருக்குது, முடி உடையுது, இந்த பிரச்சனையை சரி பண்ணி ஹேர் ஃபுல்லாமே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஷைனியாகவும் சாஃப்டாகவும் மாற்றி கொடுக்கும். ஒரு மாதிரி பாதியிலேயே உடஞ்சிறது, பிளவுபட்டு போய் ரொம்ப இருக்கிறது, இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளத்துக்குமே இந்த பாயில் ரைஸ் அல்லது அரிசி ஊற வச்ச தண்ணி ரெண்டுமே ரொம்பவே நல்லது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ஸ்டார்ச் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் அண்ட் ஷைனியாகவும் மாற்றி கொடுக்கும். டேண்ட்ரஃப்க்குமே ரொம்ப நல்லது இந்த ரைஸ் வாட்டர். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எக்கு தான் எடுத்திருக்கேன். ஸோ எக்கை பற்றி நான் சொல்லவே தேவையில்லை. அதில் நிறைய protein, biotin and vitamin B இது எல்லாமே நம்ம ஹேர் க்ரோத்தை பூஸ்டப் பண்ணி கொடுக்குறது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ஃபோலிக் ஆசிட் பார்த்திங்கன்னா நம்ம ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணி ஹேரை திக்னஸாக மாற்றி கொடுக்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ரெண்டு முட்டையை முழுசாக அப்படியே எடுத்திருக்கேன். ஸோ வெள்ளைக்கரு அண்டு மஞ்சக்கரு ரெண்டையுமே எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஸோ இந்த கருவேப்பிலையில் பீட்டா கரோட்டின் அண்ட் ப்ரோட்டீன் அதிக அளவில் இருக்குது. இது வந்து நம்ம ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு ஹேர் க்ரோத்தையும் ரெண்டு மடங்கு அடர்த்தியாக வளர வைக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கிரே ஹேர் இருக்கிறவங்க, அதாவது ப்ரீமெச்சூர் இளநரையை வந்து தடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த கருவேப்பிலைக்கு இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே எடுத்துக்கோங்க, இன்டேக்காகவுமே எடுத்துக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் anti fungal and anti inflammatory properties இருக்குது இந்த கறி லீவ்ஸில். ஸோ இது வந்து நான் சொன்ன மாதிரி டேண்ட்ரஃப், இச்சி ஸ்கேல்ப் எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்மளோட ஸ்கேல்ப் அண்ட் ஹேர் ரெண்டுக்குமே ரொம்ப நல்லது. அண்டு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கேல்பில் உள்ள ப்ராப்ளம் எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டோம்னாவே ஹேர் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வளர்ந்துடும். ஸோ டேண்ட்ரஃபாக இருக்கட்டும், இச்சினஸ், எரிச்சல் அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஆயிலி ஸ்கேல்ப் அதிகமாக இருக்குது. ஸோ எக்ஸஸ் ஆயில், அதாவது அந்த சீபம்னு சொல்லக்கூடிய அந்த எக்ஸஸ் ஆயிலை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும். நான் நம்ம வந்து அதிகமாக எண்ணெய் தேய்ச்சி அதனால் இருக்கக்கூடியது நம்ம வந்து சொல்லலை. ஸோ நம்ம ஹேர் டைப்பே, நம்ம ஸ்கேல்ப் டைப்பே ஆயிலியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயில் அப்ளை பண்ண வேண்டாம். ரொம்ப ட்ரை ஹேராக இருக்கிறவங்க மட்டும் ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டு இந்த ஹேர் பேக்கை ட்ரை பண்ணுங்கள். ஸோ நான் சொன்ன மாதிரி நான் வந்து வெந்தயம், ஸோ அந்த வெந்தயத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா நான் வந்து ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணும்போது அதில் வந்து சிந்தின அந்த கருஞ்சீரகம், அப்புறம் வந்து ஃப்ளாக்ஸீட் இதுதான். ஸோ நீங்கள் அதை சேர்த்து எடுத்துக்கிட்டாலும் தப்பு இல்லை. வெந்தயம் தான் அதில் வந்து மேஜர் இன்க்ரீடியன்ட். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த தடவை எப்பயுமே எக் ஒயிட் தான் ஆட் பண்ணுவோம், ஸ்மெல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த தடவை வந்து இந்த மஞ்சள் கருவையுமே சேர்த்து எடுத்துக்கிறதான் போகிறேன். ஏன்னா இந்த மஞ்சள் கருவில் இருக்கிற கொழுப்பு பார்த்திங்கன்னா நம்ம ஹேரை வந்து நல்லாவே மாய்ச்சராகவும் சாஃப்டாகவும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அண்டு ரொம்ப ஷைனிங்காகவும் நல்லா பளபளன்னு வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து ரெண்டையுமே சேர்த்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஸ்மெல் வருமே அப்படின்னு கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. இந்த ஹேர் பேக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த மஞ்சக்கருவோட ஸ்மெல், முட்டையோட ஸ்மெல்லே உங்களுக்கு வராது. ஏன்னா அதை வந்து வெந்தயத்தோட ஸ்மெல்லும் அந்த கறி லீவ்ஸோட ஸ்மெல்லுமே அதை டாமினேட் பண்ணிருச்சு. ஸோ அதனால் இந்த முட்டையோட ஸ்மெல்லே சுத்தமாக வரலை ஹேர் பேக் அப்ளை பண்ணும்போது. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து இந்த ஹேர் பேக்குக்கு மஞ்சக்கருவையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு டபுள் பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப தண்ணி ஊற்றாமல் முட்டை எல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதனால் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பத்தலைன்னா திருப்பியும் தண்ணியை ஆட் பண்ணி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், பா நல்லா அரைச்சிருங்க, எவ்வளோ முடியுமோ நல்லா சாஃப்டாக நைஸாக அரைச்சிருங்க. ஸோ அதுதான் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளுக்கு ஏற்கனவே டேண்ட்ரஃப் இருக்குது. ஸோ நம்ம வந்து ரொம்ப நைஸாக அரைக்கலைன்னா அது இன்னும் பெரிய பிரச்சனையாயிரும். ஸோ கலர் வந்து இந்த கலரில் தான் இருந்துச்சு. ஸோ நல்லாவே பார்க்குறதுக்கே உங்களுக்கு நல்ல க்ரீமியாக நல்ல ஒரு க்ரீனரியாக அந்த கறி லீவ்ஸோட கலர் தான் ஹோலாகவே இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நல்லா டாமினேட்டும் பண்ணியிருந்துச்சு. அந்த எக்கோட மஞ்சக்கரு ஸ்மெல் எல்லாத்தையுமே டாமினேட் பண்ணிருச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சு ஓவரால் ஹேர் பேக் பார்த்திங்கன்னா. இந்த ஹேர் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணும் போதே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல, அதை அரைச்சி முடிச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணும் போதே ஒரு நல்ல திருப்தி இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக நம்ம ப்ரோட்டீன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹேருக்கு வந்து என்னென்ன தேவையோ முக்கியமானது எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பவர் பேக்கான ஒரு ஹேர் பேக் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ பாருங்கள், அது மட்டும் இல்லாமல் எக்கு வந்து ஒரு நல்ல பைண்டர். இந்த ஹேர் வந்து ரொம்ப உடைகிறது அண்டு ஸ்ப்ளிட்டன்ஸ் இருக்கிறது, இந்த ப்ராப்ளத்தெல்லாம் உங்களுக்கு சூப்பராக க்யூர் பண்ணி கொடுக்கும். நல்லா நம்ம ரூட்டில் வந்து ஹேர் வந்து டைட்டாக பிடிச்சிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நான் மிச்ச ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுக்கும் இதுக்கும் பாருங்களேன், அப்ளை பண்ண உடனேயே நல்லா ஒரு பைண்டர் மாதிரி அப்படியே செட்டாகி இருந்துக்கிறோம். நீங்கள் எப்படி உங்கள் ஹேரை வச்சுருக்கீங்களோ அதே டெக்ஸ்சரில் அப்படியே இருந்துக்கும். ஸோ சூப்பராக இருந்துச்சு இந்த ஹேர் பேக், உண்மையாகவே சொல்கிறேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்டு உங்களுக்குமே நல்ல அடர்த்தியான டேண்ட்ரஃப் கிளியரான ஒரு ஹேர் கிடைக்கும். ஸோ இந்த ஹேர் பேக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோட ஒரு லைக் கொடுங்க, அப்போ தான் எனக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் எல்லாருக்குமே கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தால் மேபி இதனால் க்யூர் ஆக சான்சஸ் இருக்குது. அண்ட் நம்ம வந்து கண்டினியூவாக பார்க்கணும். ஸோ நம்ம வந்து ஒன்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம சரியாகலைன்னு சொல்லக்கூடாது, கண்டினியூவாக பண்ணணும். பட் இந்த ஹேர் பேக் நீங்கள் ஒன்ஸ்லேயே கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.